தன்னிகர் இல்லாத தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் உள்ள தனிச்சிறப்புகள் எண்ணில் அடங்காதவை. எனினும் ஒரு சில தனிச்சிறப்புகளை இங்கே உங்களுக்கு கூற விரும்புகிறேன். நான் பார்த்தவரை, எனக்கு தெரிந்தவரை தமிழக அரசியல் தலைவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் எம்ஜிஆர். மற்ற அரசியல் தலைவர்களிடம் இல்லாத தனிச்சிறப்புகள் எம்ஜிஆரிடம் உள்ளதை அருகிலிருந்து ரசித்து பார்த்த வகையில் கூறுகிறேன். பொதுக்கூட்ட மேடையில் கட்சிக்காரர்களுடன் அமர்ந்திருக்கும் போது ஏதாவது குறிப்பு அல்லது பேப்பர் ஒன்றை கையில் பிடித்து படித்து கொண்டிருப்பார் எம்ஜிஆர். பேச்சாளரோ மேடையில் பேசிக்கொண்டு இருப்பார். மேடையின் வலதுபுறமும் இடதுபுறமும் முன்பகுதியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் மக்களின் ரசனையோ வேறு விதமாக இருக்கும். அதாவது பேச்சாளரின் பேச்சை காதால் கேட்டுக்கொண்டு இருக்கும் அதே நேரத்தில் மக்களின் பார்வையோ எம்ஜிஆர் மீது மட்டுமே இருக்கும். வைத்த கண் வாங்காமல் எம்ஜிஆரையே பார்த்து கொண்டு இருப்பார்கள். பேப்பர் படித்து கொண்டு இருக்கும் எம்ஜிஆர் மக்கள் அமர்ந்திருக்கும் இடதுபுறம் சற்று திரும்பி பார்த்தாலே போதும், கரகோஷம் விண்ணை எட்டும். அதே நேரம் எங்கள் பக்கம் பார்க்க மாட்டீர்களா என்று ஆவலுடன் மக்கள் பார்க்கும்போது அப்படியே சற்று திரும்பி மேடையின் வலதுபுறம் பார்த்தால் அந்த பக்கத்தில் இருந்து மகிழ்ச்சி கரகோஷம் விண்ணை முட்டும். இப்படி மக்கள் இருக்கும் திசையில் பார்த்தாலே போதும், மக்கள் மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். இந்த ஒரு காந்த சக்தி எம்ஜிஆரிடம் மட்டுமே உள்ள சிறப்பு. இதனை அருகிலிருந்து பல முறை நான் ரசித்திருக்கின்றேன். அதே போல மக்களின் ஒட்டுமொத்த அன்பையும் பெற்ற எம்ஜிஆரை காண வரும் மக்கள் தங்களிடம் என்ன பொருள் இருக்கிறதோ அதை தங்களது அன்பு பரிசாக எம்ஜிஆருக்காக கொடுப்பார்கள். உதாரணமாக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள கிராமத்து ஏழை மக்கள் தங்களிடம் உள்ள ஆட்டுக்குட்டிகள், கோழிகள், புறாக்கள் போன்றவற்றையும் தங்களது அன்பின் அடையாளமாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். இப்படி யாரும் எதிர்பார்க்காத அளவு பல வித்தியாசமான பொருட்களை தங்களது அன்பு பரிசாக எம்ஜிஆரிடம் அவர்கள் வழங்குவார்கள். எம்ஜிஆரும் அவர்களது ஆசையை எல்லளவும் நிராகரிக்காமல் மகிழ்ச்சியுடனும் அவற்றை பெற்றுக்கொள்வார். இதுவும் மக்களிடமிருந்து எம்ஜிஆரை பிரிக்க முடியாத ஒரு தனி சிறப்பு. இது மட்டுமல்ல, அப்போதெல்லாம் விடிய விடிய எல்லா இடங்களிலும் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டு பேசுவார். இப்படி எத்தனையோ சந்தர்ப்பங்களில் தனது இரவு நேர ஓய்வை தியாகம் செய்து மக்களின் ஆவலை பூர்த்தி செய்துள்ளார் எம்ஜிஆர். எம்ஜிஆரை காண்பதற்காக ஆண்களும் பெண்களும் முதியவர்களும் இளைஞர்களும் அவரவர் ஊர்களின் சாலையோரங்களில் காத்து கொண்டு நிற்பார்கள். பகல் முழுக்க காத்திருக்கும் மக்கள் எம்ஜிஆரது வருகைக்காக அவரை காண்பதற்காக இரவு முழுவதும் கூட காத்திருப்பார்கள். குறிப்பாக கட்டுச்சோறு கட்டி கொண்டு வந்து நள்ளிரவு முழுவதும் காத்திருந்து எம்ஜிஆரது பேச்சை மக்கள் கேட்டு மகிழ்வார்கள். கூலி வேலை செய்து உழைத்து பிழைக்கும் ஏழை இளைஞர்கள் எம்ஜிஆரை காண வேண்டும் என்பதற்காக வாடகை சைக்கிளை எடுத்துக்கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் சைக்கிளை ஓட்டி வந்து ஆர்வமுடன் எம்ஜிஆரின் பேச்சை கேட்பார்கள். இரவு இரண்டு மணிக்கு பொதுக்கூட்டம் என்றால் மாலை ஆறு மணி முதலே எம்ஜிஆரை காண தங்களது இடத்தை ரிசர்வேஷன் செய்து கொள்வார்கள். பலர், குறிப்பாக தாய்மார்கள், தங்களது கை குழந்தைகளுடன் மணிக்கணக்கில் எம்ஜிஆரை காண ஊன் உறக்கமின்றி காத்திருப்பார்கள். மேடைக்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் எம்ஜிஆர் வந்துவிட்டாலே அந்த இடத்தில் மகிழ்ச்சி கரகோஷம் விண்ணை எட்டும். மேடைக்கு அருகே சிறிது தூரம் வரை மட்டுமே வேன் செல்ல முடியும். அதுவரை மக்கள் மேடையை சுற்றி அமர்ந்திருப்பார்கள். எம்ஜிஆர் வந்ததும் உற்சாக மிகுதியால் அவரை காண மக்களிடம் கூக்குரல் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைக்கும். வேனில் இருந்து இறங்கி மேடைக்கு எம்ஜிஆரை பாதுகாப்பாக அழைத்துச் செல்வதற்குள் நாங்கள் படும் கஷ்டம் சொல்லி மாளாது. மக்களின் அன்பான வெறித்தனமான எம்ஜிஆர் பாசத்தினால் அவருக்கு எந்தவித இன்னலும் ஏற்படாதவாறு அவரை அழைத்துச் செல்வதே மிகப்பெரிய பணியாகும். அந்த அளவிற்கு எம்ஜிஆரை தொட்டு பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு மக்கள் அவரை நெருங்குவார்கள். எம்ஜிஆரது கையை தொட்டு விட்டாலே அந்த ரசிகர் தொண்டர் தனக்கு ஒரு புதையலே கிடைத்ததை போல மகிழ்வார். இதனை எத்தனையோ ரசிகர்கள் எங்களிடம் சொல்லி மகிழ்ந்துள்ளனர். இதுவும் எம்ஜிஆரிடம் உள்ள நான் கண்ட தனி சிறப்பு. பொதுவாக குழந்தை பிறந்தால் பிறந்து ஒரு சில நாட்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ பெயர் சூட்டுவது இயல்பு. ஆனால் எம்ஜிஆர் ஐந்து வயது குழந்தைகளுக்கு கூட பெயர் சூட்டி உள்ளார். எம்ஜிஆர் தங்கள் ஊருக்கு வந்து தங்கள் குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று காத்து இருந்தனர் மக்கள். தமிழகம் எங்கும் இவ்வாறு தேர்தல் பிரச்சார காலங்களில் ஆறு மாத குழந்தை முதல் ஐந்து வயது குழந்தைகள் வரை எம்ஜிஆரால் பெயர் சூட்டப்பட்டவர்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள். எம்ஜிஆர் வந்து தங்கள் குழந்தைக்கு பெயர் சூட்டவில்லை எனில் எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் பெயரே வைக்க மாட்டோம் என்று கூறியுள்ள பலரையும் நான் கண்டு உள்ளேன். இதுவும் மற்றவர்களிடம் இல்லாத எம்ஜிஆரது தனி சிறப்பு. அதே போல கிராமங்களில் உள்ள தீவிர ரசிகர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களை அன்புடன் தரும் கூழ் அல்லது வேறு எந்த வகை உணவாக இருந்தாலும் அவர்களது மகிழ்ச்சிக்காக இவர் உண்பார். இந்த வகையிலும் தலைச்சிறந்த மக்கள் தலைவராக திகழ்ந்தார் எம்ஜிஆர். தனி கட்சி துவங்கிய ஆறு மாதத்திற்குள் வந்த திண்டுக்கல் தேர்தல் பிரச்சாரத்தை எம்ஜிஆரும் நாங்களும் கட்சியினரும் என்றுமே மறக்க முடியாது. காரணம், ஆறு மாத குழந்தையான அதிமுக வெற்றியடைந்திட எம்ஜிஆர் சந்தித்த சோதனைகளும் துயரங்களும் எம்ஜிஆரது அயராத உழைப்பும் வார்த்தைகளால் விவரிக்க இயலாதவை. எனினும் மிகவும் பொறுமையுடனும் மக்கள் தன்மீது கொண்டுள்ள நம்பிக்கைக்கு சிறிதும் பங்கம் நேராமல் அமைதி காத்து அகிம்சை அரசியலால் வெற்றி கண்டார். தனக்கு ஏற்பட்ட சோதனைகளை சாதனைகளாக மாற்றி முதல் வெற்றி கண்டது எம்ஜிஆரின் தனிச்சிறப்பு. அன்று நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தல் வேட்பாளராகிய மாயத்தேவர் உட்பட மெய்காப்பாளர்களாகிய நாங்களும் எம்ஜிஆரது அயராத உழைப்புக்கும் தொடர் சுற்றுப்பயண திட்டத்திற்கும் ஈடு கொடுக்க முடியாமல் திணறினோம். ஆனால் எம்ஜிஆரோ சற்றும் தளரவில்லை. தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே எம்ஜிஆர் அதிகம் தன்னை வருத்தி கொண்டு கட்சி பணி ஆற்றியது இந்த தேர்தலில்தான் என்று கூட சொல்லலாம். அதிமுகவின் தேர்தல் கூட்டங்களில் கல் எறிந்தனர். அடிதடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். ஆங்காங்கே தொண்டர்கள் தாக்கப்பட்டனர். பிரச்சார வேன்களை தகர்த்தனர். வாக்காளர்கள் அச்சுறுத்தப்பட்டனர். பதிலுக்கு பதில், பழிக்கு பழி என்று தொண்டர்கள் புறப்பட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரையும் அமைதி காத்து களப்பணி ஆற்றும்படி கேட்டுக்கொண்டு அண்ணாவின் தாரக மந்திரமான கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற வழியில் செயலாற்றி மாபெரும் வெற்றியை கண்டதும் எம்ஜிஆரது தனி சிறப்பு. திண்டுக்கல் தேர்தலில் மட்டுமல்ல, கட்சி துவங்கியது முதல் முதல்வர் ஆகும் வரை நடந்த தாக்குதல்கள் குறிப்பிடத்தக்கவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை ஆவடியிலும் விருகம்பாக்கத்திலும் நடைபெற்ற தாக்குதல்கள் உட்பட ஐந்து ஆண்டுகளில் தன் மீது நடத்தப்பட்ட தொடர் தாக்குதல்களைக் கண்டு சற்றும் மனம் தளராமல், வன்முறை அரசியலுக்கு இடம் தராமல் அமைதி காத்து மக்களை கவர்ந்ததும் எம்ஜிஆருக்கே உறுதியான உரித்தான சிறப்பு. எத்தனையோ சந்தர்ப்பங்களில் எத்தனையோ இரவுகளில் ஊன் உறக்கமின்றி தமிழகத்தின் அனைத்து கடைக்கோடி கிராமங்களுக்கும் சென்று எம்ஜிஆர் மக்களை சந்தித்த நினைவுகளை பற்றி இப்போது நினைத்தாலும் மிக்க பிரமிப்பாகவே இருக்கும். இன்று அளவும் மக்கள் இதயங்களில் எம்ஜிஆரது இரட்டை இலை சின்னம் நீங்கா இடம் பெற்றுள்ளது என்றால் அதற்கு தனது கடும் உழைப்பை மூலதனமாக்கி எம்ஜிஆர் கொடுத்துள்ள விலை கொஞ்சமல்ல.
இதனை அருகில் இருந்து கவனித்தவன் என்ற முறையில் கூறுகின்றேன். இன்றும் என்றென்றும் மக்களிடமிருந்து பிரிக்க இயலாத நிலையில் எம்ஜிஆர் பரிமளித்து வருகிறார் என்றால் அதற்கு எம்ஜிஆரது கடின உழைப்பு மட்டுமின்றி ஆத்மார்த்த மனதுடன் அவரது மனிதநேய செயல்களும் செய்த உதவிகளும் தான் காரணம். உணவருந்தும் விஷயத்திலும் எம்ஜிஆருக்கு நிகர் அவரே. தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியின் போது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் உணவு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அனைத்து வகையான அசைவ உணவுகள் எம்ஜிஆருக்காக தயார் நிலையில் இருக்கும். ஆனால் எம்ஜிஆரோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களிடம் தன்னுடன் வந்துள்ள என் போன்ற மெய்க்காப்பாளர்கள், உதவியாளர்கள், ஓட்டுநர்கள் என அனைவருக்கும் அவருடனேயே ஒரே வரிசையில் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண ஏற்பாடு செய்யுமாறு கூறுவார். அதற்கு முக்கிய காரணம், அவர் முதலில் சாப்பிட்டு விட்டால் அடுத்து வரும் மற்றவர்களுக்கு எம்ஜிஆருக்கு அளிக்கப்படும் உணவு வகைகள் சில சமயங்களில் கிடைக்காமல் போகலாம். எனவே தான் உண்ணும் உணவுகள் அனைத்தும் தன்னுடன் வந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலேயே இப்படி செய்வார். இந்த விஷயத்திலும் மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டு இருந்ததால் தான் இன்றளவும் மக்கள் உள்ளங்களில் தனித்தன்மையுடன் திகழ்கிறார் எம்ஜிஆர். குறிப்பாக பிரச்சார வில்ஸ் வேனில் டிரைவருக்கு மேற்பகுதியில் அமைக்கப்பட்ட நீளமான மரபெஞ்சில் பல மணி நேரம் மக்கள் தன்னை காணுமாறு நின்று கொண்டு புன்முறுவலுடன் தன் இரண்டு விரல்களையும் உயர்த்தி காட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக மக்களை சந்திப்பார். அவருக்கு இரு பக்கங்களிலும் நாங்கள் பாதுகாப்புக்கு நின்று கொண்டு இருப்போம். இப்படி வெயில் என்றும் மழை என்றும் பாராமல் மிகுந்த கடின உழைப்புடன் எம்ஜிஆர் மக்களை சந்தித்த காட்சி இன்றும் என் கண்முன்னே தெரிகிறது. பிரச்சாரம் முடிந்து செல்லும்போது இடையில் கிடைக்கும் ஒரு சில சமயங்களில் வேனில் உள்பகுதியில் கொஞ்ச நேரமே அவர் ஓய்வெடுப்பார். அந்த நேரத்தில் தொப்பியையும் கண்ணாடியையும் கழற்றி எங்களிடம் கொடுத்த பின்பு எங்கள் மடியினில் தலை வைத்து அவர் ஓய்வெடுப்பார். சிறிது நேர ஓய்விற்கு பின்பு எங்களையும் ஒருவர் பின் ஒருவராக ஓய்வெடுக்கச் சொல்வார். அப்போது அவரது மடியில் எங்களை தலை வைத்து ஓய்வெடுக்கச் சொல்வார். நாங்கள் ஓய்வெடுக்க மறுத்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டார். எம்ஜிஆர் நான் மட்டும் ஓய்வெடுத்து நீங்கள் களைப்பாக இருந்தால் பணியில் உங்களுக்கு தொய்வு ஏற்படாதா என்பார். இவ்வாறு தனக்கு அளிக்கப்படும் உணவு தனக்காக பணிபுரிபவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் தன்னை போலவே அவர்களும் ஓய்வெடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நல்லெண்ணமும் தான் எம்ஜிஆரை இமாலய உயரத்திற்கு கொண்டு சென்றது. அது மட்டும் அல்லாமல் பல கிராமங்களுக்கு செல்லும் செம்மண் சாலைகளில் உள்ள தூசிகள் வண்டிகளின் ஓட்டத்தால் திறந்த வேனில் மேற்பகுதியில் நின்று கொண்டு வரும் எம்ஜிஆர் மீது படிவத்தோ படிவதோடு கண் எரிச்சலையும் ஏற்படுத்தும். எம்ஜிஆர் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சமாளித்து மக்களை சந்திப்பார். வழியெங்கும் சாலையில் தாழ்வாக உள்ள தோரணங்கள் வண்டியின் மேலே நின்று கொண்டு செல்லும் எம்ஜிஆரது கழுத்தில் மாட்டாதவாறு நானும் தர்மலிங்கமும் இருபுறமும் நின்று அவற்றை சரி செய்வோம். பிரச்சாரத்தின் போது ஏராளமான சந்தர்ப்பங்களில் இரவு நேர உணவு ஒன்று அல்லது இரண்டு மணிக்குத்தான் சாப்பிட வேண்டியது வரும். அதனையும் மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு தன்னை காண ஆவலாக உள்ள மக்களின் ஆர்வத்தையும் மகிழ்ச்சியையும் கட்சி வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு தனது உடலுக்கு உடலுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் மக்களின் மனங்களுக்கு முக்கியத்துவம் அளித்ததும் எம்ஜிஆரின் தனிச்சிறப்பு. வழியெங்கும் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் கொடியேற்றுவது, குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதும், அங்கேயே வேனில் நின்று பேசுவதும் எம்ஜிஆரது தளராத உழைப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. மற்றும் வேன் பிரச்சாரத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக எதிரிகளால் வீசப்படும் பொருட்களை அங்கில் இருக்கும் அருகிலிருக்கும் நாங்கள் எதிர்கொள்வதைக் கண்டு சற்றும் மனம் தளராமல் முழு உத்வேகத்தோடு தைரியமுடனும் தனது பேச்சாலும் செயலாலும் எதிரிகளையும் தன்வயப்படுத்தி அரசியல் எனும் காட்டாற்றில் எதிர் நீச்சலிட்டு யாரும் அசைக்க முடியாத தலைவராக மக்கள் ஆதரவுடன் இறுதி வரை வெற்றி கண்டதும் எம்ஜிஆருக்கே உள்ள தனிச்சிறப்பு. இவ்வாறு அனைத்தையும் கடந்து தமிழக மக்கள் எம்ஜிஆர் மீது கொண்டிருந்த அன்புக்கும் பாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் உகந்தவாறு ஆட்சி கட்டிலில் அரியணை ஏறியது முதல் தான் அமரராகிய காலம் வரை தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் முதல்வராக இருந்து சாதனை செய்ததும் எம்ஜிஆரின் சிறப்புக்கெல்லாம் சிறப்பு. தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.